வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா இன்றைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு செகண்ட் ட்ரை நம்பர் நானூற்றி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ட்ரை நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு இரநூத்தி இருபத்தி நாலு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு நானூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போடல நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு அதே மாதிரி ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்டில் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்த அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த எந்த நம்பருமே மேட்ச் ஆகலை இன்றைக்கி ஏ போர்டில் நாலாம் நம்பர் பதினோரு நாளாக வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் நம்ம கொடுத்த நம்பர் மேட்ச் ஆகலை நானூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு நம்ம ஆறாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே வச்சுருக்கோம் பாருங்க ஆனால் எதுவுமே செட் ஆகாமல் போயிடுச்சு இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் கொடுத்துருந்தேன் தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன் அது மட்டும் இல்லாமல் ஆறாம் நம்பர் தொடர்ந்து டெய்லியுமே அடிச்சிட்டு இருக்கிறாங்க வராதுன்னு நினைக்காதீங்க கண்டிப்பாக வரும்னு சொன்னேன் அதே மாதிரி ஆறாம் நம்பர் அடிச்சிட்டாங்க ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் ஆறு ஒன்றுக்கு நமக்கு வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரிசல்ட்டுக்கு ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தேன் ஸோ இதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி ரிசல்ட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு பிசி வந்து தொண்ணூற்றி ஆறு ஓகேங்களா நம்ம கொடுத்தது ஒரு ஐம்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம் சைபர் ஆறு கொடுத்துருந்தோம் ஒரு பதினாறு கூட கொடுத்துருந்தோம் ஆனால் வந்தது தொண்ணூற்றி ஆறு இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி நமக்கு பிசி மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் தமிழா கேரளா லாட்ரி இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி ஐம்பத்தாறு ட்ராப் பண்ண கெஸ்டிங்ஸை பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பில்லைக்கான ப்ரஸ் பண்ணிக்கோங்க பில்லைக்கான ப்ரஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சுக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்துற விண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் எனக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பர்களில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போலில் சைபர் வந்து இருபது நாள் மூணு வந்து பதினோரு நாள் ஒன்பது வந்து பத்து நாள் ஏழு வந்து எட்டு நாட்கள் ஆகுது ஏ போலில் ஒரு சைபர் அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போலில் ரெண்டு வந்து முப்பத்தி எட்டு நாள் நாலு வந்து இருபத்தி நாலு நாள் சைபர் வந்து பதினாறு நாள் எட்டு வந்து பன்னெண்டு நாட்கள் ஆகுது பிபோலில் ஒரு ரெண்டு அல்லது சைபர் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போல ஒன்று வந்து ஐம்பது நாள் மூணு வந்து நாற்பத்தி மூணு நாள் நாலு வந்து பதினேழு நாள் எட்டு வந்து எட்டு நாள் ஆகுது சீபோர்டு பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டேர் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம் சைபர் அஞ்சு சைபர் ஏழு சைபர் ரெண்டு இருபது ஐம்பது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு சைபர் டபுள் சைபர் ஓகேங்களா டபுள்ஸில் வந்தால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெசிங் தான் உங்களோட கேசிங்கே என் கேசிங் மேட்ச் ஆச்சுனா மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நம்பரில் முக்கியமான எண்கள் எடுத்து இங்கே எழுதியிருக்கிறேன் மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் ஐம்பத்தேழு எழுபத்தஞ்சு ரெண்டு இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கேன் இதில் சைபர் ஏழு எழுபது சைபர் ரெண்டு இருபதுன்னு கொடுத்துருக்கேன் அதாவது அஞ்சா நம்பரையும் சைபரையும் வந்து பிரித்து மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த கெஸிங்கில் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆக பாருங்க பாருங்கள் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இல்லைன்னா ஒரு கெஸிங் வீடியோஸையும் மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த நீங்கள் ஜாயின் அப்படிங்கிறது பற்றி அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை ஆள் த்ரீ உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டின அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முல பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடச்சிருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா சைபர் கிடைச்சிருக்கு அதோட பவர் வந்து அஞ்சா நம்பர் கிடச்சிருக்கு ஸோ சைபரும் அதோட பவரும் மேட்ச் ஆகி வர மாதிரி எனக்கு தோணுது ஆல்போர்டில் எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் தான் அதிக இடத்துல மேட்ச் ஆகுது அஞ்சு சைபரு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் அஞ்சு இருக்குதா சைபர் இருக்குதான்னு சொல்லி பாருங்கள் அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இதுக்கு மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ஆல் போர்டில் லிமிட்டாக ட்ரை பண்ணி வெட்டு பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கிற எண்களை பார்த்தலாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிடச்சிருக்கு அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ வரத்துக்கு ஒன்றான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது எப்படி எடுத்தாலும் பிசியில் ஏழு ரெண்டு தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு வந்து ஏபோல் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஏழாம் நம்பரு ரெண்டாம் நம்பரை நான் மேட்ச் பண்ணுறேன் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட்டாக பார்த்துருவோம் இன்றைக்கான ஃபால்மா த்ரீ டிஜிட் இரநூத்தி அஞ்சு இரநூத்தி ஏழு ஏழுநூற்றி ரெண்டு எழுநூற்றி இருபது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு எழுநூத்தி இருபத்தி அஞ்சு இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ஏழு ஏழுநூற்றி இருபத்திரண்டு ஏழுநூறு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நான் என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்க சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் பெற்றுக்கிற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ